சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pan card யார் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ pan card வைத்துள்ளவர்கள் கவனத்திற்கு மத்திய அரசு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் TD Tamil updates சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய புது புது தகவல்கள், புது புது வீடியோ உங்களுடைய மொபைலுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pan card யார் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ உங்களுக்கு முக்கியமான சில அறிவிப்புகளை வந்து மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. மத்திய மாநில அரசின் சலுகைகளை பெறுவதற்கு தொடர்ந்து aadhar card வந்து தேவைப்படுதுங்க. அதே மாதிரி ஒருத்தங்களோட முதலீடுகள், கடன், தொழில் செயல்பாடுகள் ஆகியவற்றையும் வருமான வரி கணக்குடன் ஒப்பிடுவதற்கும் pan card வந்து பயன்படுதுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் pan card அப்படின்னு எடுத்துட்டோம்னா வங்கி கணக்கு தொடங்குவது, கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு வாங்குவது, டிமார்ட் கணக்கு தொடங்குவது உள்ளிட்ட பிற சேவைகளுக்கும் pan card வந்து அவசியமான ஒண்ணுதாங்க. Aadhar card, pan card மூலமாக வங்கிகளில் டிஜிட்டல் முறையில் பணத்தையும் பெற முடிகிறது. இந்நிலையில் இந்த டிஜிட்டல் உலகத்தில் தொழில்நுட்பங்கள் எந்த அளவிற்கு வேகமாக வளர்ந்து வருகிறதோ அதே அளவிற்கு தீமைகளும் ஏற்படுகிறது. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா டெக்னாலஜி அப்படிங்கிறது வேகமா க்ரோ ஆயிட்டே இருக்குங்க. டெக்னாலஜி வந்து வளர்ந்துட்டே இருக்கு. டெக்னாலஜி வந்து வளர்ந்து வர இந்த ஒரு காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா சில தீமைகளும் வந்து ஏற்படுது. சமீப காலமாக ஆன்லைன் மோசடி அதிகரித்தும் வருகிறது. அதிலும் குறிப்பாக சில நாட்களாக pan card மற்றும் ஆதார் அட்டை போன்றவற்றை வைத்து கயவர்கள் தவறான வழியில் பயன்படுத்தும் நிகழ்வு அதிகரித்து வருகின்றன. நம்ம pan card பாத்தீங்க அப்படின்னா திருடப்பட்டு வங்கிகளில் மொபைல் மூலமாக கடன் வாங்கப்படுகிறது. இதில் அதிர்ச்சி என்னவென்றால் pan card உரிமையாளர்களுக்கு தாங்கள் கடன் வாங்கியதே தெரியாது. pan card பாத்தீங்க அப்படின்னா திருடப்பட்டு வங்கிகள்ல வந்து மொபைல் மூலமாக கடன் வந்து பெறப்படுது. பட் இது வந்து அந்த பேன் கார்டோட ஓனருக்கே வந்து தெரியாம இருக்குங்க. கடன் வாங்கியதே தெரியாம தான் இருக்கு. யாரோ ஒருவர் தகவல்களை திருடி பணத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர் கடனை செலுத்தும் நிலை ஏற்பட்டு வருகிறது. ஆமாங்க, உங்க pan card பாத்தீங்க அப்படின்னா உங்க தகவல்களை வந்து யாரோ ஒருத்தங்க திருடி பணத்தை வந்து அவங்க பெற்றுக்கொண்டு அந்த கடனை நீங்க செலுத்தும் ஒரு நிலை வந்து ஏற்படுது. இந்த மோசடிகளில் நாம் சிக்காமல் இருக்க சில எளிய வழிமுறைகளை கடைபிடித்தாலே போதும். அதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க உங்களோட pan card நம்பரை சமூக வலைதளங்கள் அல்லது பாதுகாப்பற்ற இணையதளங்களில் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். அது நீங்க அவாய்ட் பண்ணுங்க. தெரியாத சைட்லயோ இல்ல சேஃபஸ்ட் அல்லாம இருக்கக்கூடிய இணையதளங்கள்லையும் உங்களுடைய pan card நம்பரை வந்து ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி சோஷியல் மீடியாலையும் உங்களோட pan card நம்பரை வந்து ஷேர் பண்ணாதீங்க. pan card விவரங்களை யாருக்கும் வழங்காமல் அதை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். நீங்க உங்களோட pan card விவரங்களை யாருக்குமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, கடன் அறிக்கை, அதாவது கிரெடிட் ரிப்போர்ட்டை அவ்வப்போது எடுத்து பார்ப்பது pan card தவறாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை அறிய உதவும். ஸோ நீங்க கடன் அறிக்கை வந்து செக் பண்றது நல்லது தாங்க. சிபில் அல்லது எக்ஸ்பீரியன் ஆகியவற்றை பயன்படுத்தி கிரெடிட் ரிப்போர்ட்களை பெறலாம். இவை ஆண்டுதோறும் இலவசமாகவே இந்த கிரெடிட் ரிப்போர்ட்டை வழங்குகின்றன. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த கிரெடிட் ரிப்போர்ட் வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். ஸோ அதுக்கு சிபில் அல்லது எக்ஸ்பீரியன் ஆகியவற்றை பயன்படுத்தி இந்த கிரெடிட் ரிப்போர்ட்களை நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். அவற்றை சரிபார்த்து நமக்கு பரிச்சயம் இல்லாத கணக்குகள் ரிப்போர்ட்டில் இடம்பெற்றுள்ளதா என கவனிக்க வேண்டும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, கடன் அறிக்கையில் தவறான கணக்கு எண்கள் அல்லது விண்ணப்பிக்காத கடன்கள் இருந்தால் மோசடி நடைபெற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஸோ அப்படி நீங்க செக் பண்ணி பார்க்கும்போது அந்த கடன் அறிக்கையில் தவறான கணக்கு எண்கள் அல்லது நீங்க கடன் வந்து விண்ணப்பிச்சிருக்க மாட்டீங்க, பட் கடன் விண்ணப்பிச்ச மாதிரி காமிக்கும். ஸோ இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம் மோசடி வந்து நடைபெற்றிருக்க வாய்ப்புள்ளது அப்படிங்கிறது உங்களால புரிஞ்சுக்க முடியும். மோசடியான கடன்களை கண்டறிந்தால் அதனை கடன் வழங்கிய நிறுவனம், வங்கி ஆகியவற்றிற்கும் கடன் தகவல் அமைப்புக்கும் தெரிவிக்க வேண்டும். மேலும் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா, சப்போஸ் உங்களோட pan card வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா உடனடியாக பேன் அட்டை ரீபிரிண்ட் கார்டு அப்ளை செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ உடனே நீங்க பேன் கார்டுக்கு ரீபிரிண்ட் கார்டு அப்ளை பண்ணி உடனே நீங்க வாங்கிருங்க. அதன் பிறகு அடுத்த சில மாதங்களுக்கு கிரெடிட் அறிக்கையை அவ்வப்போது பார்ப்பது நல்லது. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா, பேன் கார்டுடன் இணைக்கப்பட்ட அனைத்து கணக்குகளுக்கும் வலுவான பாஸ்வேர்டுகளை பயன்படுத்த வேண்டும். ஸோ பேன் கார்டோட இணைக்கப்பட்ட எல்லா அக்கௌண்ட்ஸ்க்குமே ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்ட் நீங்க கிரியேட் பண்ணி பயன்படுத்துங்க. எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் அலர்ட்களை உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும். ஸோ இதன் மூலியமா pan card வழியா உங்களுடைய தகவல் வந்து திருடப்படாமல் சேஃபா இருக்க உதவுங்க. ஸோ இந்த முக்கிய அறிவிப்புகள் தான் தற்போது வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப சேஃபா இருங்க.